ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான மட்டன் குழம்பு தக்காளியும் தேங்காவும் சேர்க்காம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தேங்காவோட விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான ஒரு மட்டன் குழம்பை ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற மட்டன் குழம்பை விட இந்த குழம்போட டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மட்டன் குழம்புக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இந்த நல்லி பீஸ்லாம் வாங்கினீங்க அப்படின்னா அதை இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி வாங்கிக்கோங்க. ஸோ அது சமைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தலை ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்காமல் எடுத்திங்கன்னா, சும்மா நார்மலாக எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி வர மாதிரி மல்லித்தலையை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தலையை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மட்டன் குழம்போட அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மல்லித்தலையை ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக குக்கரில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் இருந்தாலும் போதும் தாளிக்கிறதுக்காக. இந்த வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயத்தோட கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக அள்ளி மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸோடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டன் பீசஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறினதுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தக்காளியோ அல்லது தேங்காவோ ஆட் பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த குழம்போட அந்த ஒரு திக்னஸ்க்காக நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தயிர் ஆட் பண்ணுறோம். தயிர் நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிகமான கிரேவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் நிறைய மசாலாஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது தயிர் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு டேஸ்டியான திக்கான கிரேவியாக கிடைக்கும். ஸோ தக்காளியும் தேங்காவும் இல்லைனாலுமே நம்மளால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான குழம்பு செய்ய முடியும் இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி. இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு அந்த ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நாலு விசில் வந்து ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சும்மா கம கம கமன்னு மட்டன் குழம்பு வாசனை அப்படியே வீட்டையே தூக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா chapati, puri, parotta, idli, dosa, ghee rice, white rice இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பார்த்திங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும். ஸோ ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்ய தோணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மட்டன் குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.